ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான உளுந்த வடை செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போம். அதுக்காக நான் கால் கிலோ உளுந்த பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியெல்லாம் வடித்து கழுவி எடுத்த பிறகு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நடுவில் நடுவில் ஐஸ் வாட்டர் தண்ணி தெளித்து அ அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இது டீ கடைக்காரர் சொன்ன டிப்ஸு தான் இது. கொஞ்சோண்டு பழைய சாதம் எடுத்து இந்த அரைச்சிட்டு இருக்க உளுந்தோடு சேர்த்து சேர்த்து இது நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் வடை. இப்போ எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.